ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதில்லை நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவன் தாமே இந்த லெந்து நாட்களுக்குள்ளாக நம்மை பிரவேசிக்க செய்திருக்கிறார். நிச்சயமாகவே இந்த நாட்கள் நமக்கு ஆசீர்வாதமாய் கர்த்தர் கொடுத்திருக்கிற நாட்கள். இந்த நாட்களை நாம் பயன்படுத்தி கொண்டு ஆவிக்குரிய வாழ்க்கையிலே இன்னும் வளரத்தக்கதாக தேவன் நமக்கு உதவி செய்வாராக. இன்று நாம் சிந்திக்கும்படியாக ரோமர் 8ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். ஆனபடியால் கிறிஸ்து இயேசுவுக்கு உட்பட்டவர்களாயிருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படியே நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. இயேசு கிறிஸ்துவுக்கு உட்பட்டவர்களாயிருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. கிறிஸ்தவ வாழ்விலே மிக முக்கியமாக நாம் சொல்கிற காரியம் என்ன என்று சொன்னால், ஒவ்வொருவரும் நியாயம் தீர்க்கப்படுவார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நியாயாதிபதியாக வருவார். அவர் நியாயம் தீர்ப்பார். நன்மை செய்தவர்களுக்கு பரலோக வாழ்வும், தீமை செய்தவர்களுக்கு நரகமும் என்று சொல்லி நாம் விசுவாசிக்கிறோம். இங்கே சொல்லப்படுகிறது, இந்த ஆக்கினை தீர்ப்பு இல்லாத ஒரு வாழ்வு யாருக்கு என்று சொன்னால், இயேசு கிறிஸ்துவுக்கு உட்பட்டவர்களாயிருந்து மாமிசத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. இதைத்தான் நாம் எதிர்பார்க்கிறோம் இல்லையா? பரலோக வாழ்வை பெற வேண்டும், தேவனோடு நாம் ஐக்கியப்பட்டிருக்க வேண்டும், அவரை ஓயாமல் பாடி புகழ்ந்து அந்த ஆனந்த பாக்கியத்தை அடைய வேண்டும் என்பதுதான் நம் ஒவ்வொருவருடைய நோக்கம். அதற்கு மிக அழகாக பவுலடியார் சொல்கிறார், நீங்கள் தேவனோடு ஐக்கியப்பட்டிருங்கள். அதுதான் அங்கே சொல்லப்படுகிறது. மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடக்க வேண்டும் என்று சொன்னால், முதலாவது தேவனோடு ஐக்கியப்பட்டிருந்தால் மாத்திரமே ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ முடியும். இந்த உலகத்தோடு நாம் ஒன்றி இருந்தோம் என்று சொன்னால் உலக பிரகாரமான வாழ்க்கை வாழுவோம். ஆனால் இந்த நாட்களை எப்படி பயன்படுத்துவது என்று சொன்னால், முதலாவது தேவனோடு ஐக்கியப்பட்டிருக்க வேண்டும், அவரோடு இணைந்திருக்க வேண்டும். எப்போதும் வேதத்தை வாசித்தல், ஜெபித்தல், தியானித்தல், உபவாசித்தல், ஆராதனையிலே கலந்து கொள்ளுதல். தேவனோடு எவ்வளவு அதிகம் அதிகமாய் நாம் இணைந்திருக்கிறோமோ அவ்வளவு அதிகமாய் நாம் மாம்சத்துக்கு தூரமாவோம், ஆவிக்கு மிக அருகிலே ஆவிக்குரிய வாழ்க்கையை நாம் வளருவோம். இது முதல் காரியம்.
ரெண்டாவது என்ன அப்படின்னா, நீதிமான்களாய் வாழ வேண்டும். நீதிமான்களாய் வாழ வேண்டும். அவர்களுக்குத்தான் ஆக்கினை தீர்ப்பு இல்லை. யாரெல்லாம் நீதிமான்களாய் வாழ்கிறார்களோ, யார் நீதிமான்கள், அதை முதல் நாம் தெரிந்திருக்க வேண்டும். ஆண்டவருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் தன் வாழ்க்கையிலே கடைபிடிக்கிறவன் எவனோ அவனே நீதிமான் என்று வேதம் சொல்லுகிறது. எனவே நீதிமானாய் வாழும்போது முதலாவது தேவனோடு ஐக்கியப்பட்டிருக்க வேண்டும். ரெண்டாவது நீதிமான்களைப் போல வாழ வேண்டும் இல்லையா? வேதத்தில் அநேக நீதிமான்களை நாம் பார்க்கிறோம். அந்த நீதிமான்களைப் போல நம்முடைய வாழ்க்கை இருக்கும்போது நமக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை, அதற்கு நாம் தப்பித்து கொள்ள முடியும். மூன்றாவது, தேவன் நேசிக்கிற பிள்ளையாய் வாழ வேண்டும். தேவன் அவருடைய இருதயத்துக்கு ஏற்றவர்களாக இல்லையா? தாவீதை குறித்து சொல்லும்போது அதான் சொல்லப்படுகிறது. அவனை அவருடைய இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டார் என்று சொல்லி வேதத்திலே பார்க்கிறோம். அப்போ தாவீதுடைய வாழ்க்கை அவருடைய இருதயத்துக்கு ஏற்றதாக இருந்தது. நம்முடைய வாழ்க்கையும் தாவீதை போல தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கையாக இருக்கும் என்று சொன்னால் தேவன் நம்மையும் என்ன செய்வார்? ஆக்கினைக்கு தப்புவிப்பார். எனவே அருமையானவர்களே, இந்த லெந்து நாட்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தேவனோடு ஐக்கியப்பட்டிருங்கள். நீதிமான்களைப் போல வாழுங்கள். தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவர்களாய் இருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.